மீன ராசி நேயர்கள் இவங்க எப்படி இருப்பாங்க மனநிலையில் பார்த்தீங்கன்னா, மீன் மாதிரியே நழுவி போகக்கூடிய குணம் கொண்டவங்க, யார்கிட்டையும் அனுசரித்து போகக்கூடிய பக்குவம் உள்ளவங்க தான் மீன ராசிகள். இவங்களுக்கு செம்ம சனி ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ ஏழரை நட்ட சனி இருக்கிறதுனால எந்த தொழில் எடுத்தாலும் கொஞ்சம் கவனமாக செய்கிறது நல்லது. வீட்டில் இருக்கக்கூடியவங்ககிட்ட பெரியவங்ககிட்ட ஆலோசனை கேட்டு செய்கிறது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் கொஞ்சம் கவனத்தில் எடுத்து நீங்கள் செஞ்சீங்கன்னா அந்த பணம் வந்து உங்களுக்கு வீண் போகாமல் இருக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்களுக்கு வந்து பணத்தை வந்து வீணடிக்க உங்கள் நண்பர்கள் இருக்கலாம், இல்லாட்டினா உங்களை சார்ந்தவங்க இருக்கலாம், இல்லாட்டினா ஏதாவது ஒருத்தவங்ககிட்ட கொடுத்துருப்பீங்க, அது உங்களுக்கு வராமல் இருக்கலாம். இனிமேல் யார்கிட்டையும் நம்பி பணமும் கொடுத்துட வேண்டாம். ஏதாவது ஒரு தொழில் செஞ்சு நீங்கள் நீங்கள் முன்னேறிடலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வருஷத்தில் நீங்கள் முயற்சி எடுக்கிறதா இருந்தால் நீங்கள் முருகப்பெருமானை வழிபாடு பண்ணிவிட்டு நீங்கள் முயற்சி எடுங்க. அந்த ஆண்டவன் அருள் உங்களுக்கு அமைக்கட்டும். இந்த இதை வந்து கொஞ்சம் கவனத்தில் எடுத்து செஞ்சால் ரொம்ப நல்லது. நீங்கள் கொஞ்சம் அசால்ட்டாக இருந்து இதை செஞ்சிடலாம், நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா செல்ல இடம் வாய்ப்பு இல்லாமல் போயிடும். நீங்கள் முருகப்பெருமான்கிட்ட நீங்கள் என்ன தொழிலை செய்யறதுக்கு முன்னுக்கூட்டி இறைவன்கிட்ட போய் உத்தரவு வாங்கிட்டு நீங்கள் செய்யுங்க. உங்களுக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கும். ஏன்னா உங்களுக்கு அவ்வளோ கஷ்டத்தை நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அனுபவிச்சிருப்பீங்க. அந்த கஷ்டங்கள் நீங்கி அந்த முருகப்பெருமானோட ஆசி ஆறு படையில் ஒரு படை வீட்டுக்காவது நீங்கள் சாமி தரிசனம் செய்யுங்க. உங்களுக்கு ஆறு படையில் எந்த கடவுள் உங்களுக்கு மனதில் இந்த மீனராசிக்கு ஆறு படையில் எந்த தலத்தில் போய்னாலும் நீங்கள் வணங்கலாம். அது உங்களுக்கு நல்ல ஒரு பலனை தரும். உங்களுக்கு எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலும் அனைத்துமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நீக்கிட்டு இருபத்தி அஞ்சு நல்ல புதிய வரவு வர்றதுக்கு வாய்ப்புகள் அந்த முருகப்பெருமான் கருணை செய்வார். நீங்கள் ஆறு படை முருகன் கோயிலில் ஏதாவது ஒரு முருகன் கோயிலில் போய் வணங்கிட்டு வாங்க. ஆறு படையில் பழனியோ திருத்தணியோ சுவாமிமலையோ திருச்செந்தூரோ அந்த படையில் போய் நீங்கள் வணங்கிட்டு வரும்போது என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகனுக்கு ஒரு தாமரை பூ வந்து நீங்கள் சாத்திட்டு அந்த முருகப்பெருமானை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு நீங்கள் எடுத்து வைக்கிற ஸ்டெப்பு எல்லாமே ஒரு நல்ல விதமாக அமைய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நீங்கள் வணங்கிட்டு வந்துட்டு உங்கள் வீட்டில் முருகர் ஃபோட்டோ இல்லாமல் இருக்க வாய்ப்பே கிடையாது. அஞ்சு ஃபோட்டோ மகாலட்சுமி, விநாயகர், வெங்கடாசலபதி அதோடு சேர்ந்த முருகர் சன் ஃபோட்டோ கண்டிப்பாக எல்லார் வீட்லையுமே இருக்கும். அந்த முருகனுக்கு மல்லிப்பூ கொஞ்சோண்டு டெய்லி வச்சு வணங்குங்க. இல்லாட்டினா வீட்டில் உள்ளவங்ககிட்டயாவது சொல்லி வணங்க. சனீஸ்வர பகவான் வந்து உங்களுக்கு அப்படி படிப்படியாக எல்லாத்தையும் குறைச்சி நல்ல ஒரு சுபகாரியங்கள் வீட்டில் நடக்க வாய்ப்புகள் அதிகமாக கொடுப்பாரு. நல் வரவு இருக்கும். அதுக்கடுத்து உங்களுக்கு கடன் பிரச்சனையோ இல்லாட்டினா நிறைய பிரச்சனைகள் இது வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஓடிக்கிட்டு இருந்ததுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நல்ல ஒரு சுபகாரியம் நடக்கும். இந்த பலன் உங்களுக்கு நல்ல விஷயத்தை கொடுக்குங்கிறது இந்த உறுதியோடு செய்யுங்க. உங்களுக்கு உறுதிப்பாடோடு செய்யும் போது உங்களுக்கு அந்த முருகப்பெருமான் அருள் முழுமையாக கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.